Assalamu alaikum and hi everyone. I'm Asma from ASMA'S KITCHEN. Welcome back to another vlog. இன்றைக்கி நம்ம வந்து ஈது ஷாப்பிங்க்காக எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்ணாரப்பேட்டையில் இருக்கிற ஸ்ரீ வீராஸ் கிரியேஷனுக்கு தான் வந்திருக்கோம். வண்ணாரப்பேட்டையில் இது ரொம்ப ரொம்ப வந்து ஃபேமஸான ஒரு ஷாப்பு. ஆனால் பட் நான் இது ஃபஸ்ட் டைமாக தான் வந்திருக்கேன். ஸோ அதனால் அதுவும் லாஸ்ட் டைமில் டுவெண்ட்டி செவன் நோம்புக்கு வந்ததுனால நிறைய க்ரௌடாக இருந்துச்சு. உள்ளே என்டர் பண்ணவே முடியல. என்னால் சத்தியமாக வந்து உள்ளே ரொம்ப நேரம் இருக்கவே முடியல. அது மட்டும் இல்லாமல் ஃபுல்லாக வீடியோவும் என்னால் ஃபுல்லாக கவர் பண்ண முடியல. நிறைய கலெக்ஷன் இருந்துச்சு. அண்ட் அது கூடவே நிறைய கூட்டம் இருக்கிறதுனால என்னால் வந்து வீடியோ அவ்வளோவா எடுக்க முடியல. பட் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். வீடியோ கடைசியில் நாங்கள் என்னெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணோம், நான் ஆளுக்கு என்னெல்லாம் ட்ரெஸ் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நிறைய பேர் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஆக்சுவலி எங்கள் அப்பா ஷாப் வச்சிட்ருக்கும்போது, பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கும்போது இங்கே வண்ணாரப்பேட்டையில் வந்து ஸ்ரீ வீராஸ், அப்புறம் அண்ணாமலை, விநாயகர் இங்கெல்லாம் வந்து தான் வந்து நிறைய வந்து பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அவங்க கடைக்கு வாங்குவாங்க. பட் நிறைய பேருக்கு எங்கள் அப்பாவும் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியும். நான் வந்து இந்த ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கனால எனக்கு எங்கே போகணும், எந் எந்த செக்ஷனில் என்ன இருக்குன்றது கூட தெரியாது. தேடி தேடி போகவே கடைக்குள்ளே என்ட்ரே அரை மணி நேரமாக சுற்றிட்டு தான் இருந்தோம். அப்புறம் ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு எடுத்துகிட்டு அப்புறம் வந்து சாருக்கு தான் எடுத்துகிட்டு இருந்தோங்க. ரெண்டு பேண்ட்டு ஷர்ட்டு அதெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ ஜென்ஸ் இருக்கிற இடத்துல வந்து அந்தளவுக்கு கூட்டம் இல்லை, பரவாயில்ல, அந்தளவுக்கு இல்லை. பட் கேர்ள்ஸ்க்கு, லேடிஸ்க்கு, கிட்ஸ்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா சரியான கூட்டம். ஹஸ்பண்ட்க்கு எடுத்துகிட்டு லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக தான் நான் வந்து எனக்காக எடுத்தேன். ஏன்னா எனக்கு ரொம்ப டைம் எடுக்கும் எடுக்கிறதுக்காக. அது மட்டும் இல்லாமல் புதுசாக ஒரு ஷாப்புக்கு வந்திருக்கோம், எங்கே இருக்குதுன்னு கூட தெரியாது இல்லையா? அதனால் வந்து லாஸ்ட்டாக எடுத்துக்கலாம்னு நினச்சி லாஸ்ட்டாக எடுத்துட்டோம். பட் அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் போனது ஒரு அஞ்சு மணியாக இருக்கும். நோம்பெல்லாம் வந்து நல்லா சூப்பராக மாஷா அவங்களே வந்து நோன்பு ஓப்பன் பண்ணுறதுக்கான எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஆல்சோ பார்த்திங்கன்னா ஏதாச்சும் உங்களது தொலைஞ்சிருச்சு, காணாமல் போயிடுச்சு, இல்லை குழந்தைங்க அழுகுறாங்க, யாராச்சும் குழந்தைங்க மிஸ்ஸிங், எல்லாமே வந்து அவங்க சூப்பராக மேனேஜ் பண்ணி மைக்கில் வந்து அடிக்கடி வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டே இருக்காங்க. அந்த விஷயம் பார்த்திங்கன்னா இந்த கடையில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. தென் பார்த்திங்கன்னா இங்கே வந்து shirt buy one get two அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. பட் ஒன்று வாங்கினா வந்து கொடுக்குறாங்க. மூணு தான் எடுக்கணும்னு இல்லை, ஒன்று கூட எடுக்கலாம். த்ரீ ஹண்ட்ரட் ஒன்று. கேர்ள்ஸ்க்கெல்லாம் நிறைய கலெக்ஷன் இருந்துச்சு. ஆல்ரெடி நிறைய கலெக்ஷன் போயிடுச்சுன்னு சொன்னாங்க. இன்றைக்கி டுவெண்ட்டி செவன் பெரிய நோம்புங்கிறதுனால நிறைய கூட்டம் இருந்துச்சு.
அதனால் வந்து அந்தளவுக்கு நம்மளால் வந்து தேடி தேடி டிசைன்ஸு கலெக்ஷன்லாம் பார்க்க முடியல. நம்ம போகிறதா இருந்தால் நம்ம ஃபஸ்ட்டே போயிடணும், ஃபஸ்ட்டு நோன்பு செகண்ட் நோம்புக்கு. ஸோ ஃபைனலாக வந்து கொஞ்சமாக தான் என்னால் இந்த பக்கம் வீடியோ முடிஞ்சது. இன்ஷால்லா நான் நெக்ஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து நிறைய கலெக்ஷன்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். லாஸ்ட்டாக நாங்கள் கிளம்பும்போது நைன் தேர்ட்டி ஆகிடுச்சு. வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வர வழியிலேயே கொஞ்சம் பஜ்ஜி போண்டா அப்புறம் குழந்தைங்க ஐஸ்கிரீம்லாம் கேட்டிருந்தாங்க. ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க. அதனால் அதை சாப்பிட்டுட்டு நாங்களும் வந்து கிளம்பிட்டோம். ரம்ஜானுங்கிறதுனால அப்படியே நல்லா வந்து சூப்பராக லைட்னிங்லாம் போட்டு நல்லா சூப்பராக ஹைலைட்டாக இருந்துச்சு இந்த கடை. அந்த ரோடே பார்த்திங்கன்னா நல்லா கலகலன்னு இருந்துச்சு. ஸோ இங்கே எதனால் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெளி வெளியில் வாங்குறதை விட இங்கே வந்து கொ ரொம்பவும் கம்மியாகவே தான் இருக்குது ப்ரைஸ். நான் வந்து கம்பேர் பண்ணி பார்த்ததில். ஸோ நாங்கள் என்னெல்லாம் வாங்கினோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கும் பாப்பாவுக்கும் சேம் கலரில் வந்து கோஇன்சிடெண்ட்டாக நான் மேட்ச் ஆகிடுச்சு. நாங்கள் மேட்ச் பண்ணணும்னு நினைக்கவே இல்லை, பட் அதுவாகவே மேட்ச் ஆகிடுச்சு. ரொம்ப வருஷமாக இப்படி போடணும்னு நினச்சேன், பட் வந்திங்கன்னா இது அப்படியே அதுவாகவே மேட்ச் ஆகிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இந்த ட்ரெஸ் எல்லாம் நான் வந்து லாஸ்ட்டாக வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எடுத்து வெளியே வச்சுருந்தேன். பட் உங்களுக்காகவே நான் வந்து இதை தனித்தனியாக என்னெல்லாம் வாங்கினேன் அப்படிங்கிறத நான் வந்து வீடியோ வந்து காமிக்கிறேன். பட் எல்லாமே வந்து ரொம்ப அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி நாங்கள் எடுத்திருந்தோம். ஸோ இது பார்த்திங்கன்னா பாப்பாக்கான எடுத்த ட்ரெஸ்ஸு, லாங் டாப் மாதிரி அவளுக்கு நல்லா வந்து லாங்காக அழகாக இருக்குது. இதுக்கு பின்னாடி நாட் கொடுத்துருக்காங்க. பட் நாட்க்கு கீழே ஏதாச்சும் டிசைன் ஏதாச்சும் மணி கொடுத்துருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். பட் பரவாயில்ல, இந்த ட்ரெஸ்ஸே கொஞ்சம் கிராண்டாக தான் இருந்துச்சு அவளுக்கு. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா எப்போவுமே ரொம்ப நார்மலாக வெயிலுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் வந்து இந் இந்த வருஷம் வரைக்கும் நான் அப்படி தான் எடுத்துகிட்டு இருந்தேன். பட் இந்த வருஷம் தான் நான் அவளுக்காக வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் தான் இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு எடுக்கிறது. நான் அவள் வந்து கொஞ்சம் குட்டியாக இருக்கையிலேருந்து அப்போத்துலேருந்து வந்து அவளுக்கு ரொம்ப நார்மலான ட்ரெஸ்ஸு, ரயான் கிளாத்து இல்லைன்னா காட்டன் இந்த மாதிரி தான் எடுப்பேன். ஏன்னா குழந்தைங்க ஒரு நாள் போட்டுட்டு அதுக்கப்புறம் அது போடவே மாட்டாங்க. பட் அந்த ஒரு நாள் கூட வந்து கிராண்டாக இல்லையே அப்படின்ட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதனால் அவளுக்கு ரெண்டு ட்ரெஸ்ஸு வந்து நல்லா கொஞ்சம் கிராண்டாகவே தான் எடுத்திருந்தேன். இதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக நல்லா கீழே வரைக்கும் அவளுக்கு பரல்ற மாதிரி சூப்பராக இருந்துச்சு மாஷல்லா. தென் பார்த்திங்கன்னா எனக்கும் வந்து அதே கலர் தான் மேட்ச் ஆகிடுச்சு. இது ஷராரான்ட்டு. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் ஆனதுனால எனக்கு என்ன ட்ரெஸ்ஸு சூஸ் பண்ணணும்னு தெரியல. பெருநாளுக்கு போடுறதுக்காக கொஞ்சமாச்சும் கொஞ்சம் கிராண்டாக எடுத்துக்கணும், கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்கணும்னு நினச்சி ஸோ இது எடுத்தாச்சு. பட் வந்து இதை போட முடியுமான்னு தெரியல, இன்ஷால்லா பார்ப்போம். ஸோ இது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபுல் ஸ்லீவ் வச்சு தான் எடுப்பேன். ஸோ ஸ்லீவும் நல்லா வந்து நான் எதிர்பார்த்த மாதிரியே அமைஞ்சிருந்துச்சு.
பட் என்னோடய லைஃப் டைம்லேயே நான் பார்த்தீங்கன்னா ஷராரா போட்டதே கிடையாது. இதை ஃபஸ்ட் டைம் எடுத்திருக்கேன். லாஸ்ட் டைமில் எடுக்கணும்னு என்னவோ எடுக்கணும் அப்படின்ட்டு டக்கு டக்குன்னு இதை எடுத்துட்டேன். பட் இதை எப்படி போடுவேன்னு தெரியல. இது கூட இந்த மாதிரி பேண்ட்டும் கொடுத்துருக்காங்க. பேண்ட்டு கீழேயும் இந்த மாதிரி ஒர்க் இருக்குருந்துச்சு. இது கூட ரொம்ப வந்து ப்ளெயினான ஒரு ஷால் தான் இருந்துச்சு. ரொம்ப சின்னதாக தான் இருந்துச்சு அது. தென் பார்த்தீங்கன்னா என்னோடய பையனுக்கான ஒரு ட்ரெஸ்ஸு தான். அவனுக்கு வந்து வெயிலில் ஏற்ற மாதிரி தான் எடுத்தேன். ஏன்னா ரொம்ப அவனுக்கு வேர்வை வந்துக்கிட்டே இருக்கும் வெயிலில். ஸோ இந்த மாதிரி ஜீன்ஸ் பேண்ட்டு டிஷர்ட்லாம் அவனுக்கு கொஞ்ச நேரம்தான். ஸோ then பார்த்திங்கன்னா என்னோடய இன்னொரு ட்ரெஸ் கலெக்ஷன் வந்து இது வந்து ஒரு பொம்மையில் மாட்டி வச்சுருந்தாங்க. பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரெட் கலர் அஃப்கோர்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆல்ரெடி நிறைய ரெட் கலர் இருந்தாலும் இந்த ஒர்க் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சென்டரில் இந்த பேட்ச் ஒர்க் மாதிரி. தென் இதோட ஸ்லீவ்ஸும் நல்லா வந்து சூப்பராக இருக்கும். ஸ்லீவ்ஸ்க்கு லாஸ்ட்டில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்ட் இதுக்கு நான் வந்து ஒயிட் லெக்கின்ஸும் அது பட்டியாலா லெக்கின்ஸ் மாதிரியும் ஒயிட் கலர் ஷால் எடுத்திருந்தேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு மெரூன் கலரில் ஒரு லெக்கின்ஸ் எடுத்திருக்கேன். இது கூடவே மேட்சாக அது வந்து கொஞ்சம் பர்பிள் தான் இருந்துச்சு நடுவில். பட் எனக்கு பர்பிள் கலர் லெக்கின்ஸ் கிடைக்காதனால நான் மெரூன் எடுத்திருக்கேன். இது ஆலியா கட் அப்படின்ட்டு ஒரு டிசைன் இப்போ புதுசாக வந்து எல்லோரும் போட்டுட்ருக்காங்க. ஸோ அந்த டிசைனில் வந்து ஒன்று எடுக்கணும் அப்படின்ட்டு எடுத்திருந்தேன். இதோட குவாலிட்டி வந்து கொஞ்சம் காட்டனும் ரயானும் கிடையாது. இது ஒரு மாதிரியான கிளாத் இருந்துச்சு. ஸோ இதில் வந்து ஒரு ஒரே ஒரு டாப் எடுத்திருந்தேன். இது தனித்தனியாக தான் நம்ம மேட்ச் பண்ணிக்கணும். வெறும் டாப் மட்டும்தான் இது. எப்பவும் போல் இல்லாமல் இது கொஞ்சம் யூனிக் டிசைனாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் இந்த கலரும் வந்து நான் இந்த மாதிரி எடுத்ததில்ல. தென் இது ஃபைனலாக பார்த்திங்கன்னா இந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரியே ஒரு காட்டன் சுடிதார் தான். மெட்டீரியல் கிடையாது, இது அப்படியே ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி இருக்கிறது தான். இதுலேருந்து ஒன்று எடுத்திருக்கேன். ஸோ அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு ட்ரெஸ் வந்து பையனுக்கு தான் எடுத்திருந்தேன். அவனுக்கு எடுத்தது ரெண்டு ரெண்டுமே பார்த்திங்கன்னா பியோர் காட்டனில் தான். அப்படி இருந்தால் தான் அவன் போட்டுப்பான் கொஞ்சம் நேரமாச்சு. இல்லைன்னா வந்து போட்டுப்பான், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. பட் அவனுக்கு வந்து செட் ஆகாது. சரி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தானே எடுக்கணுன்ட்டு இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் எடுத்திருக்கேன். ஸோ இந்த ரெண்டு ட்ரெஸ்ஸும் அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா அங்கே நிறைய வந்து ஃபீடிங் டாப்ஸ் எல்லாம் இருந்துச்சு. நல்லா கம்மியான ப்ரைஸ். இதுவே நம்ம வெளியே வாங்குறதா இருந்தால் சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் இருக்கும். இவங்கக்கிட்ட ஃபோர் ஃபிஃப்டிலேயே நல்லா சூப்பரான ஒரு ஃபீடிங் டாப் இருந்துச்சு. நம்ம வந்து இந்த ஃபீட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நைட்டி தான் போட்டுட்டு ஃபீட் பண்ணுற மாதிரி இல்லாமல் டாப்பும் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, கம்ஃபர்ட்டாக இருந்துச்சு இதோட குவாலிட்டி. கொஞ்சம் கூட இந்த ட்ரெஸ்ஸு போட்ட மாதிரியே இருக்காது, அவ்வளோ சூப்பர் சாஃப்டாக இருந்துச்சு. ஃபுல்லாக ர ஃபுல் ரயான் கிளாத்தில் இருந்துச்சு. நல்லா ரெண்டு பக்கமும் ஜிப் கொடுத்துருந்தாங்க. நல்லா சூப்பராக இருந்துச்சு. மெரூன் கலர் வேறு ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த டாப்பு. அவ்வளோதான். இதெல்லாம் தான் நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.
பாய்.